மக்களே, வீடியோக்குள்ள போமுதல் நம்ம முத்துக்குமரன் அவர்களை முத்தா கொண்டாடுகின்ற சொந்தங்கள், பந்தங்கள், ஆர்மி படைகள், உறவினர்கள், சரிங்களா? நம்ம ரசிகர்கள் அப்படின்றத விட உறவுகள் அப்படின்னு சொல்லணும். கடல் தாண்டி முத்துவை கொண்டாடும் சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாருமே வந்து இப்போ உங்களுக்கு இந்த மெமி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைகள் இருக்குமில்ல. ஸோ அது நம்ம அப்படியே கொண்டாடிக்கொண்டு தான் இருக்க போறோம். இன்னும் 5 வாரங்கள் நமக்கு திருவிழா தான், அதுல எந்த சந்தேகமே வேணாம். ஸோ அப்போ ஒரு சின்ன ஐடியா ஒன்று தோணுச்சு, அதை சொல்லிக்கிட்டு அப்படியே வீடியோக்குள்ள போறேன். ஸோ இந்த சாச்சனா அவர்கள் போன வாரம் வெளியேற்றம் வந்து அவ்வளவு ஒரு படத்துல கூட அப்படி ஒரு சீன் வர முடியாது. அப்படி பல பேர் வந்து அழுதார்கள், சரிங்களா? அது கடவுள் டைரக்டரா இருந்து பண்ண ஒரு விடயம். அப்ப அதை பார்க்கக்குள்ள அந்த தருணங்கள் வந்து எப்பயுமே அழிக்க முடியாத பிக் பாஸ் தமிழ்ல வந்து ஒரு பெஸ்ட் மொமெண்ட் அப்படின்னா சாச்சனா முத்துக்குமரன் அவர்கள், அந்த சாச்சனா அவர்களோட வெளியேற்றம், சாச்சனா அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அந்த தருணங்கள் வந்து கண்டிப்பா மறக்க முடியாத ஒரு நினைவுகளாக நம்ம மத்தியில எப்பயுமே இருக்கும் Bigg Boss Tamil அப்படின்னு வரைக்குள்ள. சரியா? Bigg Boss Tamil அப்படி என்பதை தாண்டி பல சகோதரங்கள் வந்து என்னுடைய தங்கச்சியை ஞாபகப்படுத்திச்சு, என்னுடைய அண்ணனை ஞாபகப்படுத்திச்சு. முக்கியமா இலங்கையில இருக்கிறவர்கள் வந்து என் அண்ணன் விட்டு இலங்கையில இருந்து கனடாக்கு போய்க்குள்ள அந்த ஞாபகங்கள் எல்லாம் சாச்சனா முத்துக்குமரன் அவர்களை பார்க்கக்குள்ள தோணிச்சு அப்படின்ற மாதிரி பல உறவுகள் வந்து அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கைகளை நினைவூட்டும் விதமாக அந்த தருணங்கள் அமைந்திருந்தது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த தருணங்களை இப்ப முத்துக்குமரனோட அந்த கேப்டன்சி டாஸ்கோட வெற்றியோட சில எடிட்டெல்லாம் பார்த்தேன், இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன். அதாவது அவர் இன்னும் அந்த கேப்டன் ஆக போற அந்த மொமெண்ட், அதாவது முத்துக்குமரன் ஆட்டம் அண்ணன் வெறித்தனமா இருக்கணும், அண்ணன் இறங்கி அடி அண்ணன் அப்படின்ற மாதிரி அந்த சாச்சன் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் முத்துக்குமரனோட அந்த எழுச்சி வந்து வேற மாதிரி இருந்துச்சு இல்ல, அதை வச்சு வந்து பல மெமிகளை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ மெமி கிரியேட்டர்ஸ், ஸோ இன்னைக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு எபிசோட்ல. ஸோ அதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு அழகா பண்ணுங்க, மக்கள் ரசிக்கிறாங்க. இந்த Bigg Boss 8 தமிழே ரன் ஆறது 2 பேரால. ஒண்ணு இந்த ஷோவை நடத்துற மக்களிலிருந்து வந்த மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், இன்னொன்னு இந்த ஷோவோட மக்கள் நாயகன் முத்துக்குமரன் அவர்களுக்காகத்தான் மக்கள் பல கோடி மக்கள் இந்த ஷோவை பாக்குறாங்க. ஸோ மெமியெல்லாம் தெறிக்க விடுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, சரி. இந்த வீடியோல வந்து கைதட்டல்கள், அதாவது அந்த EVP film சிட்டில அந்த கைதட்டல்கள் முத்துக்கு மட்டும்தான் கைதட்டல்கள் வருது. அந்த கைதட்டல்களுக்குள்ளே சில விடயங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் இப்ப சோசியல் மீடியால போகுது. எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை வந்து சொல்லிடுவோம். அடுத்தது Manjari அவர்கள் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அது என்ன சம்பவம் அப்படி என்பதையும் பார்த்துருவோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Boss 8 Tamil ரெண்டாவது வீக்ல இருந்து ஒரு நபருக்கு அந்த சேதுபதி அண்ணா அவர்கள் நடத்துகிற ஹோஸ்டில் கைதட்டல் உண்மையான மக்களால வருது அப்படின்னா அது முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? அதாவது முத்துக்குமரன் அப்படின்ற ஒருத்தர் எங்கிலிருந்து வந்தவர், அவர் வந்து அந்த ஷோல இருக்காரு. சரி, அவரை பார்க்கணும், அவருக்கு ஒரு உற்சாகத்துக்காக அவரை ரசிக்கின்றோம், இந்த ஷோவை வந்து பார்க்கிறோம், லைவ்ல பார்க்கிறோம், எபிசோட்ல பார்க்கிறோம். அந்த மனதார எதையும் எதிர்பார்க்காம ஒரு மக்கள் கூட்டம் அந்த EVP film சிட்டிக்குள்ள போய் ஒரு நபர் அந்த ஸ்கிரீன்ல வரைக்குள்ள, ஒரு நபரோட குரல் அங்க வந்து ஒலிக்கைக்குள்ள, ஒரு நபரை சேதுபதி அண்ணா அவர்கள் எழுப்பைக்குள்ள, கேள்வி கேட்கக்குள்ள, பதில்கள் வரைக்குள்ள கைதட்டல்களும் சத்தங்களும் முத்து அப்படின்ற அவருடைய பேரை சொல்லிய குரல்களும் வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு அது முத்துக்குமரன் அப்படின்ற ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் உண்மையாக இதையும் எதிர்பார்க்காம மக்கள் வந்து கொடுத்தது. மீதி சௌந்தர்யா சொல்லக்குள்ளேயே கோமாளிய, இப்ப ஒருத்தன் கோமாளித்தனம் பண்ணா நமக்கு சிரிப்பு வரும் இல்ல, அப்படிதான் இந்த அம்மா. சரி, அப்ப அந்த அம்மா அப்புறம் வேற ஜாக்லின் வேற நபர்கள் எல்லாருக்குமே வந்து செயற்கையாகத்தான். தீபக்குக்கு வேணும்னா அவங்க அவருடைய ரசிகர்கள் அவருக்காக போய் பார்க்குறவங்க கைதட்டி இருப்பாங்க. Manjari அவர்களுக்காகவும் அந்த உணர்வுபூர்வமாக கைதட்டல்கள் வந்து போயிருக்கு. பட் வேறு நபர்களுக்கெல்லாம் செயற்கை. முக்கியமா சௌந்தர்யாவுக்கு யாராவது நான் சௌந்தர்யா ரசிகன் அப்படின்னு அவனோட நேரத்தையும் அவனோட காசையும் பயணத்துக்கு காசையும் செலவழிச்சு ஒருத்தன் சௌந்தர்யாவுக்காக போய் பாராட்டினா சத்தியமா இல்லை. ஈவன் ஏண்டா டேய் அந்த ஆள் கூட போகவில்லை. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள உண்மையாகவே மக்கள் விரும்பி ஒருத்தருக்காக பார்க்க போய் கைதட்டல்களும் அவங்களோட நேரத்தையும் செலவழிச்சதுன்னா முத்துக்குத்தான். சரி, இப்ப இந்த வாரத்துல இன்னைக்கு என்னன்னா முத்து குமரன் அவர்களுக்கு வந்து அரங்கம் அதிர்கின்ற கைதட்டல்கள் வந்துச்சு. அப்ப அந்த சத்தங்களை குறைக்கிறதுக்கு ஏதோ இதாக தானே நடந்துச்சு அப்படின்னு தகவல் வருது. பட் வட்டவ முத்துக்குமரன் அவர்களுக்கு இந்த கைதட்டல் வந்தா தான் மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களோ இல்ல முத்து வெற்றி பெற வைப்பார்களான்னு இல்ல, முத்துக்குமரன் தான் வின்னர் அப்படி என்பதை மக்கள் எப்பயோ முடிவெடுத்துட்டார்கள். சரியா? சோ அது எப்படி போன சீசன்ல பிரதீப் அப்படின்ற ஒருத்தர் 35 நாள்ல வெளியில கமல்ஹாசன் அவர்கள் துரோகம் பண்ணி வெளியில அனுப்பியிருந்தாலும் அதுக்கப்புறம் நடந்த ஆட்டமே மக்கள் வந்து பிரதீப்புக்காகத்தான் ஆடினார்கள். பிரதீப்புக்காகத்தான் உள்ளுக்குள்ள இருந்தவர்களை இருக்க வைத்தார்கள், வெளியில அனுப்பினவர்கள் அனுப்பப்பட்டார்கள். பிரதீப்பால தான் ஒருத்தங்க வின் பண்ணாங்க. அப்ப ஒருத்தர் இல்லாமலே நம்ம நாட்டு மக்கள், நம்ம தமிழ் மக்கள் அந்த ஷோவோட சிஇஓ இருந்து யார் இருக்கணும் யாரு போகணும்னு முடிவு பண்ண மக்களுக்கு அங்க உள்ளுக்குள்ள இருக்கிறவரு அவர் உள்ளுக்குள்ள இருக்கார், அவரை வின் பண்ண வைக்க தெரியாதா? ஏன்னா அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. 100 நாள் ஆட வேண்டிய ஆட்டத்தை முத்து அவர்கள் வந்து ஒரு 40 நாளே ஆடி காமிச்சிட்டாரு. அப்பவே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இவர் தான் வின்னர்னு. சோ இந்த கைதட்டல்கள் எல்லாம் வைரத்துக்கு தேவையில்லை, உண்மையான ஒரு குவாலிட்டியான பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. அந்த பொருளை வாங்குறவங்களே அந்த பொருளோட பயன்பாட்டை பத்தி சொல்லி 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 அது வந்து பெஸ்டான ப்ரொமோஷனா பல பேருக்கு போய் செல்லும். அந்த பொருளுக்கான கேள்விகள் வந்து அதிகரிக்கும். ஆனா தகுதி இல்லாத அந்த சைனா ப்ராடக்ட் குப்பைங்க, அதாவது நிரந்தரம் இல்லாத பொருட்களுக்கு தான் விளம்பரங்களுக்கு கோடி காசை போட வேண்டியதா இருக்கும். ஏன்னா மக்கள் அது இருக்குதுன்றதே பல பேருக்கு தெரிய வராது. அதை வாங்கினவர்களும் அதை வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க, குப்பையில போட்டுட்டு போய்க்கொண்டே இருப்பாங்க. அப்ப அப்படியான பொருளுக்கு தான் விளம்பரங்கள் அதிகம் தேவைப்படும், ப்ரொமோஷன் அதிகம் தேவைப்படும். இந்த சௌந்தர்யாவை போல கணக்கு கரெக்டா இருக்குல்ல? சோ அப்போ இந்த கைதட்டல்களை பத்தி நம்ம மைண்ட்ல எடுத்துக்க வேணாம், சரிங்களா? இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கு கைதட்டல் வருது, பாராட்டு வருதுன்னா, இப்ப இந்த ஜாக்லினை பாருங்க, முத்து கூடவே இருக்குது.
சரியா? ஸோ அது அப்படி நிறைய போலிகள் வந்து சேவ் கேம் ஆட ஆரம்பிச்சிடும். சில பேர் வந்து முத்துவையும் ஜாக்லினையும் சேர்த்து வச்சு பேசுறாங்க. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா கிடக்கு, ஏன்டா அந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரியா? ஸோ அதனால அந்த போலிகள் இன்னும் வெளியில வரணும் அப்படின்றதுக்காக கூட முத்துவோட கைதட்டல் குறைச்சிருக்கலாம். பட் இதெல்லாம் நம்ம மைண்ட்ல எடுத்துக்க வேணாம். ஸோ முத்துவோட வெற்றி உறுதி. அண்ட் இது நடப்பதெல்லாம் முத்துக்கு நல்லதுக்கு தான் நடக்குது. சரிங்களா? ஸோ முத்துக்கு அங்க அநியாயம் நடக்க நடக்க முத்துக்கான ஆதரவு மக்கள் மத்தியில் கூடும். அதே நேரத்தில் முத்துவை எதிர்ப்பவர்களும் வீட்டுக்குள்ள அதிகரிப்பார்கள். இதுதான் ஒரு பிக் பாஸ் வின்னருக்கு தேவை. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கு. அடுத்தது இன்னொரு விடயம் போன வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த சௌந்தர்யாவோட போலி பிஆர் டீம் வடக்கானுக்கெல்லாம் வேலை கொடுத்து கொண்டிருக்காங்க மக்களே. வடக்கு பாவம் நண்பரை பிழைச்சிட்டு போட்டோம். அவங்க வந்து இந்த வீக்கெண்ட்ல ஃப்ரீயா இருப்பாங்கல்ல, அவங்கள தேடி தேடி போய் பிடிச்சி 200 ரூபா தாரேன், 300 ரூபா தாரேன், ஒரு 3 மணித்தாளம் எடுக்கணும், இதுதான் சௌந்தர்யா சௌந்தர்யா கைதட்டு அப்படின்னு என்ன அச்சப்பழப்படா நடத்துறீங்க? ஐயோ ஐயோ. சரி, அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விடயம், ஹாட்ஸ்டார்ல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. என்ன அப்படின்னா, உண்மையாகவே அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யாருக்கு போயிருக்கணும் அப்படின்னு 4 பேரோட பேர் போட்டிருந்தது. முத்து அவர்கள், Manjari அவர்கள், ஜெஃப்ரி அவர்கள், தர்ஷிகா அவர்கள். அதுல வந்து மக்கள் ஓட் போட்டது, பல லட்சக்கணக்கான மக்கள் ஓட் போட்டது. Manjari அவர்களுக்கு 37%, முத்துக்குமரன் அவர்களுக்கு 34%, ஜெஃப்ரி அவர்களுக்கு 16%, தர்ஷிகாவுக்கு 11%. ஸோ Manjari அவர்களுக்கு போய் சேரணும்னு மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சில பேர் சொல்றாங்க இந்த வீக்கெண்ட்ல ஜெஃப்ரி கிட்ட இருந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை Manjari கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ்ல ஒருத்தங்க கொடுத்ததை திரும்ப பறிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அது கொடுத்தது சரியில்லைன்னு வச்சு செய்வாங்க. சரிங்களா? அது எனக்கு ஷுவரா எனக்கு தெரிஞ்சது அப்படி போகல. சரிங்களா? ஜெஃப்ரி கிட்ட தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருக்கு, Manjari அவர்களுக்கு போகல. ஆனா Manjariக்கு துரோகம் நடந்துச்சு, முத்துக்கு துரோகம் நடந்துச்சு அப்படி என்பதை மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருக்காரு. அங்க அந்த அருணோட கேங்க வச்சு செஞ்சிருக்காரு. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னைக்கு எபிசோட் தரமா இருக்கும், சிறப்பா இருக்கும், நம்ம என்ஜாய் பண்ணலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.